ரெண்டும் ஒப்பிட்டு சொல்லும்போது நம்ம சொல்ல வரோம், இதை விட இது மேலானது அப்படின்றோம். ஒரு சிங்கத்தை எடுத்து பேசியிருக்கிறார் சொல்லிட்டு தன்னுடைய மகத்துவம் சிங்கம் என்பதை அவர் சொல்ல வராரு. அது சிங்க குட்டிகள், சிங்க பெண் குட்டிகள் எல்லாத்தையும் சொல்றாரு. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தான் ரசிகர்களுக்குள்ள வராரு. ரெண்டாவது பாயிண்ட்டை வந்து மதுரைனால எனக்கு நினைவுக்கு வர்றது வந்து ஜல்லிக்கட்டு, வைகை, மீனாட்சி அம்மன் கோயில், இப்படித்தான் அப்படித்தான் எல்லாத்தையும் சொல்லிட்டே வந்து டக்குன்னு வந்து அப்படி vijay இந்த தேமுதிகனுடைய ரசிகர் கூட்டத்தை, தேமுதிகனுடைய வாக்காளர்கள் இருக்காங்க, விஜயகாந்த் கட்சியினுடைய வா அப்படியே லக்கா அப்படி தூக்குறாரு. எனக்கு மதுரைனாவே இன்னொன்று ஞாபகத்து வர்றதுக்கு கேப்டன் விஜயகாந்த் வந்து மிக பெருமையாக பேசி புகழ்ந்து நாலு வார்த்தை புகழ்ந்து அவர் தான் எனக்கு ஞாபகம் வரும் அப்படின்றாரு. ஏன்னா விஜய்க்கு ஒரு கட்டத்தில் திருப்புமுனை சினிமாவுக்குள்ளாக ஒரு மறுவாழ்க்கையை கொடுத்ததே விஜயகாந்த் நடிகர் தான் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அதை மனசில் வச்சுக்கிட்டு என்னன்னு தெரியல, இந்த மதுரை என்னாவே எனக்கு நடிகர் விஜயகாந்த் தான் அப்படின்றத ஒரு விமர்சனம் அங்கே வந்து, இது ஒரு விமர்சனமாக பார்க்கல, இதெல்லாம் பேசிட்ட விஷயம் தானே, இதில் என்ன பார்க்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அது இல்லை, இதில் நீங்கள் ஒரு ஒரு பக்கத்தினுடைய மறுபக்க விமர்சனம் என்னன்றதை வைக்கிறேன். அமரர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்றாரு. மதுரை இந்த மாநாடு மிகப்பெரிய அரசியல் திருப்புமுனையாக வந்தது, எம்ஜிஆரை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க, இங்கேருந்து தான் அரசியல் திருப்புமுனை வந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் அவரோட இருந்ததில்லை, பழகினதில்லை. ஆனால் எம்ஜிஆரை மனதில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய மாபெரும் தலைவராக மா கேப்டன் விஜயகாந்த் தான் எனக்கு நினைப்புக்கு வராரு. அப்படியே தேமுதிகனுடைய ஒரு செக்டாருடைய வாக்கை இழுக்கிறதுக்கான வசீகரத்தை அதுக்குள்ளே வச்சிருக்கிறாரு, வச்சு தான் பேசுகிறேன். நல்லா பிளானட் ஸ்கிரிப்ட், அது நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி பார்த்து பார்த்து விட்டு விட்டுலாம் படிக்கலை, நான் ஸ்டாப் ஆக மெமரி பண்ணியிருக்கிறாருன்றது நல்லா தெரியுது. இங்கே தேமுதிக vijay ரசிகர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் தான் பக்கம் கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு யுத்தி இந்த இடத்துல வந்து வச்சுக்கிறாருன்னு புரிஞ்சிக்க முடியுது. அடுத்தது இவங்க இந்த பிரதான முழக்கமாக வச்சுக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அரசியல் திருப்புமுனை. அண்ணா அப்போ எப்படி congress ஐ வீழ்த்திட்டு முதலமைச்சராக வந்தாரோ, எம்ஜிஆர் எப்படி எழுபத்தி ஏழில் இந்த திமுக கருணாநிதியை வீழ்த்தி விட்டு முதலமைச்சராக வந்தாரோ, அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரும் ஒரு எழுச்சி திருப்புமுனை இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அது இதை எந்த அடிப்படையில் இதை சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. இதை பற்றி ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள். அறுபத்தி ஏழில் என்ன நடந்தது, என்ன அரசியல் சூழ்நிலை, எழுபத்தி ஏழில் என்ன நடந்தது, என்ன சூழ்நிலைன்னு நம்ம போட்டிருக்கிறோம். அதை போட்டு தெளிவாக வந்து பேசியிருக்கிறோம். அதை பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்துட்டு வெண்ணாடாவான் சொல்லிட்டு சொல்கிறாரு. எனக்கு வந்து இந்த மக் இந்த நம்ம கடந்த முறை முதல் மாநாடு நடத்துகிறப்ப சில முழக்கங்களை வச்சோம்.